மழைத்தூறல் மண் வாசனையில் ஒளிந்திருக்கும் அறிவியல் ரகசியத்தை பற்றி பார்க்கலாமா? வாங்க. அதாவது லேசாக மழை தூறல் போட்டாலே அது மண் வாசனையை கிளப்பிவிடும். நிறைய பேருக்கு இந்த வாசனை மிகவும் பிடித்தமானது. மண்ணிற்கு இந்த வாசனை ஏன் வருகிறது என்பதற்கான அறிவியல் ரீதியான காரணங்களை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். மண் வாசனையின் அறிவியல் பெயர் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரிசோர் என்பதாகும். ஆஸ்திரேலியா விஞ்ஞானிகளான இசபெல் ஜாய் பியர் மற்றும் வந்து ரிசர்ட் கிரேன்பெல் தாமஸ் ஆகியோர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டில் தான் பெட்ரிசோர் என்ற வார்த்தையை வந்து உருவாக்கினராம். பெட்ரிசோர் என்ற வார்த்தை இரண்டு கிரேக்க வார்த்தைகளில் இருந்து பெறப்பட்டது. பெட்ரோஸ் என்பதற்கு கல் மற்றது இச்சோர் என்பது தேவர்களின் நரம்புகளில் வந்து பாய்ந்த திரவத்தை குறிக்கிறதாம். பூமிக்கும் காற்றுக்கும் இடையிலான தொடர்பை வலியுறுத்துவதற்காக தான் இந்த வார்த்தை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டதாம். அதாவது பார்த்திங்கன்னா விஞ்ஞானிகள் ஜாய் பியர் மற்றது வந்து ரிசர்ட் மலையின் வந்து வாசனை மற்றது அதற்கான காரணமாகத்தான் ரசாயன கலவைகள் பற்றிய தங்கள் ஆராய்ச்சியை வந்து வெளியிட்டனராம். சில வகையான மண் பாக்டீரியாக்கள் உற்பத்தி செய்யப்படும் இரண்டு முக்கிய சேர்மங்களான ஜியோஸ்மின் மற்றும் வந்து மெத்திலிசோர்பீனியாவால் வந்து ஆகிய மண் வாசனைக்கு காரணமாக இருக்கிறதா. மண் வாசனை பாக்டீரியாவில் உள்ள ஜியோசின் என்ற வேதிப்பொருளால் ஏற்படுகிறது. இது வந்து பாக்டீரியாக்கள் இறக்கும் போது வெளியிடப்படுகிறது. ஜியோசின் மிகவும் வலுவான வாசனையுடன் கூடிய ஒரு வகை ஆல்கஹால் மூலக்கூறாக இருக்கிறது. பாக்டீரியாக்கள் ஈரமான மண்ணில் வந்து செழித்து வளரும். ஆனால் மண் காய்ந்தவுடன் வந்து ஒரு விதமான மண் வாசனையை வெளியிடுகிறது. மழை தொடர்பான வாசனை மட்டுமில்ல, மழையின் அமிலத்தன்மையால் ஏற்படும் மற்றொரு தனித்துவமான வாசனையும் வெளிப்படுகிறது. வளிமண்டலத்தில் உள்ள ரசாயனங்கள் காரணமாக மழைநீர் ஓரளவு அமிலத்தன்மை கொண்டதாக இருக்கும். குறிப்பாக வந்து நகர்ப்புற சூழலில் வந்து தரையில் உள்ள கரிம குப்பைகள் அல்லது ரசாயனங்களுடன் தொடர்பு கொள்ளும் போது அது சில குறிப்பிட்ட நறுமண எதிர்வினைகளை வந்து ஏற்படுத்துமாம். இது மண்ணை வந்து பிரித்து உள்ளே வந்து சிக்கியுள்ள தாதுகளை வெளியிடுகிறது. இது வந்து பெட்ரோல் போன்ற ரசாயனங்களுடன் வினை புரிந்து வலுவான வாசனையை வந்து அளிக்கிறதாம். மற்றது பார்த்திங்கன்னா மரங்களும் தாவரங்களும் ஐசோர்பீன் மற்றும் வந்து மோனோடெர்பீன்கள் போன்ற கரிம சேர்மங்களை காற்றில் வெளியிடுகிறதாம். இந்த சிறிய மூலக்கூற்றுகள் எளிதில் நீராவி அல்லது வாயுவாக மாறும். இவை பாறைகள் போன்ற பரப்புகளில் வந்து சேர்க்கிறது. அவை அங்கு எண்ணெய் போன்று படிகிறது. மழை பெய்யும் போது பாறைகளில் உள்ள எண்ணெயுடன் வினை புரிந்து அதை ஒரு வாயுவாக காற்றில் கொண்டு செல்கிறது. மனிதர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா உயிரியல் மற்றது உளவியல் காரணங்களுக்காக மண் வாசனையை வந்து அனுபவிக்கிறார்கள். மண் வாசனை பல இனிமையான நினைவுகளை வந்து தூண்டிவிடும். குழந்தைகளாக வந்து தெருவில் விளையாடிய இனிமையான நினைவுகள் அல்லது அருமையான காதல் தருணங்களை நினைவுபடுத்தலாம்.
மேலும் பார்த்தீங்கன்னா வெப்பமான கால சூழ்நிலையில இருந்து குளிர்ச்சியான மழையும் அதை தொடர்ந்து மண்ணில் இருந்து வரக்கூடிய வாசனையும் ஒரு புத்துணர்ச்சியை தருகிறது. மண் வாசனைக்கு காரணமான வந்து ஜியோஸ்மின் என்கின்ற சேர்மம் மனித மூக்கால் உணரப்படுகிறது. இந்த உயர்ந்த உணர்திறன் வாசனையின் மீது மனிதர்கள் இயல்பாகவே ஈர்க்கப்படுகின்றனர். இது மன அழுத்தத்தை குறைக்கிறது, தூய்மை உணர்வையும் தருகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.